அன்பான மக்களே, நம்மளோட விஜய் டெல்லி அவார்டில் வந்து யார் யாரெல்லாம் அவார்டு வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறது ஒன்றொன்னா வந்து அப்டேட் வந்துக்கிட்டே இருக்குங்க. நம்ம மாகாபா அப்புறம் பிரியங்கா ரெண்டு பேர் தான் ஹோஸ்ட் பண்ணியிருக்காங்க. ரெண்டு பேருமே வந்து சூப்பராக பண்ணுவாங்க. செம்ம ஜாலியாக என்டர்டெயின்மெண்ட்டாக எடுத்துகிட்டு போனாங்க அப்படின்னு சொல்லலாம். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு அய்யனார் துணை நம்ம அரவிந்துக்கு கிடச்சிருக்குங்க. நிஜமாவே வந்து அவர் வாங்கணும் அப்படின்னு நானுமே நினச்சேன். அவருக்கு வந்து சூப்பராக கிடச்சிருக்கு. அப்புறம் அய்யனார் துணையில் வந்துட்டு கேமராமேன் வாங்கியிருக்காரு. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய அவார்டு வாங்கியிருக்காங்க. அய்யனார் துணையில் எனக்கு தெரிஞ்ச ஒரு 4-5 அவார்டு வாங்கியிருக்காங்க போல இருக்குது. அதுக்கப்புறமா சின்ன மருமகளில் வந்து ஹீரோ வாங்கியிருக்காரு. அதுக்கப்புறமா அவரோட கதாசிரியர் இருக்கார் இல்லையா, அவர் வாங்கியிருக்காரு. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாண்டியன் ஸ்டோரில் ராஜி கதிர் வாங்கியிருக்காங்க. நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. ராஜிக்கும் கதிருக்கும் அவார்டு கிடச்சிருக்கு. அதுக்கப்புறமா வந்து ஏன்னா பிகேன் வந்து நம்ம அரவிந்தும் நிலாவும் வாங்கியிருந்தாங்க இல்லையா, அதனால வந்து ரெண்டு பேருக்குமே அவார்டு கிடச்சிருக்கு. அதை பார்க்கும்போது ரொம்ப செம ஹாப்பியாக இருக்குது. இன்னும் என்னென்ன அவார்டு வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியல. மகாநதியில் நம்ம விஜய் காவேரி வாங்கியிருக்காங்க அப்படின்னு தெரியும். சின்ன மருமகள்லாம் வாங்கியிருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து யாரெல்லாம் வாங்கியிருக்காங்க அப்படின்னு ஒன்றுமே தெரியலங்க. சஸ்பென்ஸாக வந்து வச்சுருக்காங்க. நீ போக போக அதை வந்து நமக்கு தெரியப்படுத்துவாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா இப்போ தானே முடிஞ்சிட்ருக்கு, இப்போ தான் முன்னி முடியலை, பாதி பாதி இப்போ தான் போயிட்டுருக்கு. அதனால் வந்து சூப்பராக வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். நிச்சயமாக வந்து நிறைய அவார்டு மகாநதிக்கு, பாண்டியன் ஸ்டோருக்கு, எல்லா சீரியல், ஆல் சீரியல் எல்லாருமே வந்து சூப்பராக கலக்கிட்டு இருக்காங்க. எல்லாருமே வந்து வாங்குவாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. பாண்டியன் ஸ்டோரில் ராஜி கதிர் கேரக்டர் வந்து அவங்கள கொஞ்சம் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அவங்களுக்கு டைலாக்கே வருது. அவங்க ரெண்டு பேரோட கான்வர்சேஷன் இப்போ தான் வந்து வருது, சரியா? அதனால வந்து இப்போ அவார்டு கொடுத்தாங்க அப்படின்னா அடுத்த நெக்ஸ்ட் லெவலுக்கு அவங்களோட இதை எடுத்துகிட்டு போவாங்க, அது ஒரு மாதிரி கொண்டு போவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. ஆனால் சூப்பருங்க, ரொம்பவே வந்து நல்லா நிறைய நிறைய பார்த்து பார்த்து ஜூலிஸ் வந்து சூப்பராக தான் தேர்ந்தெடுத்து அவார்டு கொடுத்துருக்காங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அய்யனார் துணையில் நம்ம அரவிந்த் பார்த்தீங்க அப்படின்னா கலக்குறாருங்க. இப்போ கொஞ்ச நாளாகவே சீக்கிரமாக அதாவது சமீபத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அரவிந்த் வந்து எல்லா கேரக்டரும், அதாவது தில்லாலங்கடி வேலை பார்ப்பார், சீரியஸாக இருப்பார், பொறுப்பாக இருப்பார், அவ்வளோ விஷயங்கள் எனக்கு தெரிஞ்சு நவரசத்தையும் கொஞ்ச நாளாகவே காட்டிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். அந்தளவுக்கு அவரோட கதை வந்து அவருக்கான இம்பார்ட்டன்ட் வந்து சீரியலில் பயங்கரமாக கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லலாம் நிச்சயமாக. ஏன்னா நம்ம சோழன் அது சேரனுக்கு எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்குறாங்களோ, பாண்டியனுக்கு எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்குறாங்களோ, அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா சோழன் தான் இதில் ஹீரோ. அதனால அவருக்கு பயங்கரமாக ஒரு அதிவேக வளர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு சூப்பராக வந்து பாண்டியன் நம்மளோட சோழனுக்கு வந்து இருந்தது. அதனால் கண்டிப்பாக பிஹைண்ட்வுட்ஸில் இப்போ தான் ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி அவார்டு வாங்கினாங்க. அதை தொடர்ந்து இப்போ நம்மளோட சேனலில் அவார்டு கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. எனக்கு அயனார் துணையிலேருந்து நிறைய அவார்டு வாங்குவாங்க அப்படின்னு சொல்லி தான் நானுமே எதிர்பார்க்குறேன். எனக்கு தெரிஞ்சு 2 தான் வந்து சொல்லியிருக்காங்க, நமக்கு தெரிய வந்திருக்கு. அவார்டு அன்னைக்கு செலிப்ரேஷன் அன்னைக்கு அவார்டு ஃபங்க்ஷன்ஸ் நமக்கு டிவியில் டெலிகாஸ்ட் பண்ணுவாங்க இல்லையா, அன்னைக்கு தெரியறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அன்னைக்கு தான் ஃபுல் அண்ட் ஃபுல் தெரிய வரும். இருந்தாலுமே வந்து இப்போ இடையில இடையில ஏதாவது வர்றதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. சூப்பருங்க. நம்ம எதிர்பார்த்த விஷயங்கள்லாம் வந்து நடக்குது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். நம்ம யாரெல்லாம் அவார்டு வாங்கணும் அப்படின்னு நம்ம நினச்சிருப்போம் இல்லையா, அவங்களாம் அவார்டு வாங்கியிருக்காங்க அப்படின்னு தான் எனக்கு ரொம்பவே தோணுது. பயங்கர ஹாப்பியாகவும் இருக்குது. எனக்கு கேமராமேன் மகாநதி கேமராமேனும் சரி, அயனார் துணை கேமராமேனும் சரி, அவங்க வாங்கினது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குங்க. அவ்வளோ இதாக காட்டுறாங்க இல்லையா. இப்போ மகாநதிக்கும் அயனார் துணைக்கும் ரொம்பவே வந்து வித்தியாசமாக இருக்கும். அவ்வளோ அழகாக வந்து அதை வந்து சூப்பராக எடுத்துகிட்டு போயிருப்பாங்க. சூப்பர், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. நான் வந்து யாரெல்லாம்.